அப்போ தான் சொல்லுவேன், சரியா? முத்துக்குமார் இனிய காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க. வணக்கம் தம்பி அப்படிங்கிறாங்க ராஜாண்ணா. எந்த ஊருக்கா? எனக்கா நாகர்கோவில்பா. என்ன சொல்லுங்க முத்துக்குமாரு? நான் லைவ் போட்டு கொஞ்சம் நீ எவ்வளோ நாள் ஆகிருக்கும் முத்துக்குமார்? நம்ம சொல்லு, நீ நம்ம லைவ் வந்து எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு வருஷம் இருக்கும். அடே முத்துக்குமார், போ முத்துக்குமார், நீ எல்லாமும் சீரியஸாக பேச நேரமும் இப்படிதான் காமெடி பண்ணிட்டு கிடப்பா பார்த்துக்க. இங்கே பாரு, நான் லைவ் போட்டு தங்கச்சி மூணு மாதம் ஆக போகுது. தங்கச்சி லைவ் ஆரம்பிச்சு பத்து மாதம் இருக்கும். அடே முத்துக்குமார், அது இல்லை முத்துக்குமார், நான் லைவ் போட ஆரம்பித்து அஞ்சு மாதம் தான் ஆகுது. நான் தை மாதம் ஒன்றாந்தேதி பொங்கலன்னு லைவ் போட்டேன் ராஜா அண்ணா, கேட்டிங்களா? எனக்கு இதை சொல்லும் போது நான் அழுதாலும் அழுதுருவேன், எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஒன்றாந்தேதி நான் லைவ் போட்டேன் பொங்கல் அண்ணு. ஏன்னா லைவில் வந்து என்கிட்ட பேசுனது யார் தெரியுமா முத்துக்குமார்? சரோ மகான்னு ஒரு வருவது தெரியுமா? அந்த சரோ மகா தான் என்கிட்ட பேசுனது. முத முதல் நாள் அவன் வந்த ஐடி வேற, எருமைன்னு ஒரு ஐடியில் வந்து பேசினான். அப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியவே தெரியாது முத்துக்குமார். கேட்டியா? என்ன தெரியாது, பேனர் கொடுக்கறது தெரியாது, ஒரு பேட் கமெண்ட் வந்து அதை ரிமூவ் பண்ண தெரியாது, டைம் அவுட்டு கொடுக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. ஏதோ லைவ் போடுறதுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நான் லைவை போடுறேன். அப்போ வந்து இந்த மன வலிமைலாம் அப்போ கிடையாது, சரியா? அந்த டைமில் வந்து என் கூட மறு கொஞ்ச நாளையில் ஒரு ஒரு பதினஞ்சு நாளை பண்ணுறது யார் தெரியுமா? நம்ம டேவிட்டுன்னு ஒரு அண்ணா. அவங்கள ஆமாம், தை ஒன்று தான். நான் எட்டாவது நாள் வந்து உன் லைவுக்கே. ஓ, நீ எட்டாவது நாளே வந்துட்டியா? Okay okay. அப்போது வந்து டேவிட்டுன்னு ஒரு அண்ணா, அவர் வந்து நம்ம லைவ்ல கமெண்ட் போட்டு நல்லா பேசுவார். அப்போது வந்து பேனர் கொடுக்க ஆப்ஷன் எனக்கு சொல்லி தந்ததே அந்த டேவிட் அண்ணா தான். டேவிட் அண்ணான்னு அந்த அண்ணா ஒன்று, சந்தியான்னு ஒரு பிள்ளை, ரெண்டு பேரும் எனக்கு எனக்கு இங்கிலீஷே தெரியும் தெரியுமில்ல முத்துக்குமாரி, எனக்கு இங்கிலீஷு எப்படி படிக்கணும் என்ன யாதுன்னு எதுவுமே தெரியும். ஆனால் ஒவ்வொரு விஷயமா எனக்கு அந்த லைவ்ல அன்னைக்கு நடந்த விஷயத்தில் அழுதுட்டேன் கேட்டியா. நான் லைவ்ல அழுறேன், எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்கிறவ சொல்லி எடுத்து கடைசியில் இந்த பேனர் ஆப்ஷன் சொல்லி தந்து அதை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இது எல்லாம் வந்து செய்து தந்த டேவிட்டுன்னு ஒரு அன்னை, சரியா? அப்புறம் வந்து அந்த அதுக்கு பிறகு தான் அந்த லைவ் இவ்வளோ தைரியமாக இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த அண்ணாவே என்கிட்ட ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேச மாட்டார். இப்போது இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, நம்ம லைவ் இப்போ உள்ளே வந்தார். அவர் வந்த உடனே எனக்கு என்ன செய்யும்னா, இப்போ யாராச்சும் வெளியே போயிட்டு உள்ளே வந்தால் எனக்கு மொபைல் காமிக்கும், ஒருத்தங்க உள்ளே வந்திருக்காங்கங்கிறத ஹாய் சொல்லதுக்கு முந்தையே எனக்கு காமிக்கும். அப்போ அதே போல் டேவிட் பிரேம் அண்ணா உள்ளே வந்தது எனக்கு காமிச்சாச்சு. நான் கூப்பிடேன், ஏ டேவிட் அண்ணா டேவிட் அண்ணா. எனக்கு நான் நேற்று தான் டேவிட் அண்ணாவை பற்றி வீட்லேயும் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னா, கண்டிப்பாக மானிட்டேஷன் ஆனப்புறம் டே சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்தில் நன்றி எல்லாம் மறக்கவே கூடாது முத்துக்குமார். ஆமாம், அவர் போட்ட கமெண்டை அழித்து விட்டு டெலீட் பண்ணிட்டு போயிட்டார். அவர் தெரியாமல் உள்ளே வந்துட்டாரோ என்னது தெரில, வந்துட்டு போயிட்டார். ஆக நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க காரணமாக இருந்தது என்னுடைய தம்பி மனைவி. ஆனால் இப்போ இந்த லைவு ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் லைவ் இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொன்ன போனால் டேவிட் அண்ணா தான். ஆனால் இன்னைக்கு அவர் உள்ளே வந்துக்கிட்டு போயிட்டாரு.